சிவாயம் சிவாய நமக. ருத்ராட்சம் ஒரிஜினல் எங்கிட்ட இருக்குது. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ரசமணி தேவைங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நவப்பாசனம் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவப்பாசனம், ரசமணி, ருத்ராட்சம் அனைத்து பொருட்களும் என்னிடம் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். தொடர்புக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபோன்பே, கூகுள் பே எதையாவது போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி அதில் இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் உங்களுக்கு தேவை எவ்வளவோ அதை வாங்கிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அடுத்தவர்களிடம் ஏமாந்து விடாதீர்கள். ஓம் நம சிவாயம். சிவாய நமக. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்னென்னா ருத்ராட்சம், நவமணி, நவலோகம், ரசமணி இதை உபயோகிக்கும்போது பல எதிர்ப்பு சக்திகள் நம்மளுக்கு உருவாகும். நோயே இருக்காதுன்னா இதை விட நீ என்ன கேரண்டி கொடுக்கணும்? எந்த நோயும் நம்மளை அட்டாக் பண்ணாது. அப்படிப்பட்ட நவபாசனம்தான் உங்களுக்கு தரக்கூடிய விஷயங்கள். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழணும், நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னா நவபாசனங்கிற மணியை போட்டுக்கோங்க. ஒரு 7000 ஆகும், அவ்வளோதான். ஒரு 5 கிராமில் நீங்கள் போட்டுக்கிட்டால் போதும். ஆனால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பாருங்கள், இந்த நவலோக மணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். அந்த நவலோக மணியை நீங்கள் போட்டுக்கிட்டாலே போதும், எல்லாருமே சக்ஸஸ் ஆகும், நன்மை நடக்கும். நன்மையை மட்டும்தான் பேசணும், தீய வார்த்தைகளை பேசக்கூடாது. நல்லதை செய்யணும், நல்லதை நடக்கணும், நன்மையே பேசணும், நல்லதே நடக்கும், அவ்வளோதான். தீயதை பற்றி நம்ம ஏன் யோசனை பண்ணுறீங்க? நல்லது நடக்கிறது, நன்மையாக நடக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குலதெய்வத்துக்கு போகணும், சாமி கும்பிடணும், எல்லாம் அப்படி பண்ணுங்க, நல்ல விஷயம் நடக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருங்க, நலமாக இருங்க. நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக இது. ஓகே, நன்றி, வணக்கம்.